தவெக சொன்னதுனால கேட்குறேன், மிஸ்டர் விஜயோட குழந்தை எங்கே படிக்குது? இருமொழி கொள்கையிலையா, சமச்சீர் கல்வியிலையா? டெல்மி. யாராக இருக்கட்டும், அது it's not for Mister Vijay. இருமொழி கொள்கை நாங்கள் தொடர்வோங்கிறவங்க எல்லாரும் நாளை காலை உங்கள் குழந்தைய அந்த ஸ்கூல்லேருந்து விட்ரா பண்ணி முனிசிபல் ஸ்கூலில் சேருங்க. என் பேரம்பேத்தி கூட சென்ட்ரல் ஸ்கூலில் படிக்கிறது, கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் தான். பாண்டிச்சேரியில் நவோதயா வித்யாலயா இருக்குது, 2 நவோதயா பள்ளிகள். அது ரெசிடென்ஷியல் ஸ்கூல், உண்டு உறைவிட பள்ளிகள். அங்கே எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி இலவசம். அங்கே தமிழ் இல்லையா நவோதயா ஸ்கூலில்? இருமொழி கொள்கை பேசக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களும் 24 மணி நேரத்தில் உங்கள் குழந்தைகளை இப்போ படிக்கிற இன்ஸ்டிடியூஷன்லேருந்து விட்ரா பண்ணி டிசி வாங்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேரு. நாளைக்கு மிஸ்டர் விஜய் வெளிநாட்டில் எங்கே தன் குழந்தை படித்தாலும் விட்ரா பண்ணுங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து கார்பரேஷன் ஸ்கூலில் சேருங்க.